Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான தேர்வு முடிவுகளில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள்லாம் நடந்து முடிஞ்சது. ஸோ இதற்கான தேர்வு முடிவுகள் எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவ மாணவிகள் மத்தியில் பெரித எதிர்பார்ப்பு இருந்த வண்ணமாகவே இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தமிழக பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதியான வெள்ளிக்கிழமை வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் இன்னைக்கு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா மே ஆறாம் தேதியான இன்று திடீர்னு பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து ஒரு முக்கிய சர்க்குலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் மே எட்டாம் தேதியே வெளியாகும் என தமிழக பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. மே ஒன்பதாம் தேதி வெளியாகும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு நாள் முன்கூட்டியே வெளியாகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதியான வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மே எட்டாம் தேதியே இதற்கான தேர்வு முடிவுகள் வந்து ஆன்லைன் மூலமாக வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் அதாவது காலை ஒன்பது மணிக்கு அதற்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருகின்ற வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு இணையதளங்கள் மூலமாக உங்களோட ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. H T T P S colon double slash results dot DigiLocker dot G O V dot in அந்த வெப்சைட்டு. அதுபோக W W W dot T N result dot nic dot in அப்படிங்கிற இணையதளத்துலேயே நீங்கள் உங்களோட தேர்வு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த டிஜிலாக்கர் வெப்சைட்டில் நீங்களே இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து லாகின் பண்ணி வச்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லாகின் பண்ணி வச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஆதார் பேஸ்டு டிஜிலாக்கரில் உங்களோட ஒன் டைம் யூசர் ஐடி போட்டு லாகின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா டிஜிலாக்கர் வெப்சைட்டில் போயிட்டு அல்லது அந்த அப்ளிகேஷனில் போயிட்டு உங்களோட ரிசல்ட்டை எட்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக உங்களோட ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த மொபைல் நம்பருக்கு, ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு உங்களோட ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வருகின்ற வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ரிசல்ட் வெளியானதுமே நம்மளோட சேனலில் ரிசல்ட் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் மூலமாகவே நம்ம பார்ப்போம். ஸோ மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.